அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம கார்டனில் இருக்க பட்டன் ரோசஸ்லாம் நல்ல சைட் பிரான்ச்சஸோட நல்ல கொத்து கொத்தா மொட்டுக்களும் பூக்களும் சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த எல்லோ ரோசஸில் நல்ல சுற்றிலும் ஒரு ஆறு ஏழு மொட்டு, நடுவில் ஒரே பூ பூத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே இதே மாதிரி வளர்ச்சி தான் வந்திருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி தான். என்னோட ஆசை என்னன்னா, இந்த ரோஸ் பெஸ்டி உரத்தை எல்லார்கிட்டேயும் கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா நிறைய பேர் கடைகள்லேயும் ஆன்லைன்லேயும் இந்த உரங்கள் வாங்கி ஃபெயிலியர் ஆகுது. அளவு தெரியாமல் போட்டு செடிகளை வீண் பண்ணிடுறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு உரம் இருக்குது, ரோஸ் பெஸ்டின்னு ஒரு உரம் இருக்குன்றதை தெரியப்படுத்தணுங்கிறது தான் என்னோட எய்ம், கோல், எது வேணாலும் வச்சுக்கோங்களேன். இந்த ரோஸ் பாருங்க, இன்னொரு பட்டன் ரோஸ் தான் இது. பிரிட்டிஷ் குயின்னு சொல்லுவாங்க. இதுவே செடி நிறைய பாருங்க, எவ்வளோ சைட் பிரான்ச்சஸ்ஸு அப்படியே துளுத்து சும்மா தலை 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 தலைன்னு வந்திருக்கு பாருங்க. மொட்டுக்கள் எப்படி வச்சிருக்கு பாருங்க. கொத்து கொத்தா தான் வைக்கும் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி யூஸ் பண்ணும் பொழுது. இங்கே பாருங்க எவ்வளோ பூக்கள் பூத்திருக்கு பாருங்க. உங்களுக்கு உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவையாவது ரோஸ் பெஸ்டி யூஸ் பண்ணி பாருங்க. அப்போதான் உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.